தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமாவை விட நாடகங்கள் தான் ரொம்பவே மவுசான விஷயங்களா கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, சினிமா பார்க்கும் ரசிகர்களை விட நாடகத்தில் வரும் நடிகைகளுக்கு தான் அதிகமான ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அதுவும் மிகையாகாது. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல ரொம்பவே ஃபேமஸா இருந்துட்டு இருக்க ஒரு நாடகம் என்ன நாடகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது விஜய் டிவியில ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கும் saravanan meenatchi தான். saravanan meenatchi தற்போது சீசன் ஃபோர் வரைக்கும் வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி மூன்று பாகங்கள் முடிஞ்சே போயிடுச்சு. இதுல rakshitha வந்துட்டு கண்டினியூஸா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. முதல் பாகத்துல இருந்தவங்க மட்டும்தான் வேற, அதுக்கப்புறமா தொடர்ந்து இரண்டு மூன்று நான்குல rakshitha தான் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் saravanan meenatchi rakshitha அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியுங்க. அது மட்டும் இல்ல, saravanan meenatchi rakshitha பிரபல சினிமா நடிகையை வந்துட்டு கடவுளாகத்தான் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இவங்க ரம்யா கிருஷ்ணனோட தீவிர ரசிகையாங்க. ரம்யா கிருஷ்ணன் நடிச்ச எல்லா படத்தையும் பார்த்துருவாங்களாம். அது மட்டும் இல்ல, ரம்யா கிருஷ்ணன் நடித்த அம்மன் படத்தை பார்த்ததுல இருந்தே ஒரு முறையாவது அதே மாதிரி நானும் அம்மன் வேஷத்தை போட்டுடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிருந்தாங்க போல. அந்த சமயத்துலதான் நம்ம saravanan meenatchi நாடகத்துல வந்துட்டு அம்மன் கெட்டப் கொடுத்துருக்காங்க. அந்த கெட்டப்பையும் வந்துட்டு இவங்க பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. ஆனா அந்த கெட்டப்பை நடிக்க போறதுக்கு முன்னாடி ரம்யா கிருஷ்ணன் நடிச்ச அம்மன் படத்தை பார்த்துட்டு அவங்க நேரடியா நிக்கதா நினைச்சுக்கிட்டு அவங்க காலை தொட்டு கும்பிட்டு தான் போனாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை சமீபத்துல ரம்யா கிருஷ்ணனின் ஒரு பேட்டியில நடிகை rakshithaவே அவங்களுடைய வாயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.